சாம்பிராணி தைலம். இதை வந்து நாங்க நானும் அக்காவும் ஸ்டாக்ல இதுல ஷார்ட்ஸ்ல பேசியிருப்போம் நானும் அக்காவும். ஸோ நீங்க அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தனாதி தைலம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம், பெருமாளோட ஆசீர்வாதம், குபேரனோட அனுகிரகம், இந்த குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். வீடு வந்து சும்மா கம கம கமன்னு மணக்கும். அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆன்மீக நறுமணம் சொல்லுவாங்க. ஸோ ஆன்மீக நறுமணத்தை வந்து விவரிக்க முடியாது. விபூதி ஒரு விதமான ஒரு நறுமணத்தை கொடுக்கும், சந்தனம் ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும், குங்குமம் ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு நறுமணத்துக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. அதே போல இந்த சந்தனத்திலிருந்து எடுக்கக்கூடிய, அதாவது இந்த காம்பவுண்ட் சந்தனாதி தைலம், நேரடியான சந்தனம் கிடையாதுங்க. இது காம்பவுண்ட் கலவைகள்ல, மூலிகை கலவைகள்ல இந்த சந்தனாதி தைலத்தை நம்ம உருவாக்குறதுனால இறை சக்தியோட நேரடி பார்வை, இறை சக்தியோட அந்த வசியம் வந்து அந்த வீட்டில் நிரந்தரமா இருக்கும். வீட்டில் மட்டும் கிடையாது, கடையில பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடை, ஆஃபீஸில் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம்.